வணக்கம். அண்ணாமலைக்கு இவ்வளவு வாய்ப்புகள் எப்படியா வந்துச்சு, இவ்வளவு தொண்டர்கள், இவ்வளவு ஆரவாரமாக இளைஞர்கள் பட்டாளம் எப்படி இவருக்கு வந்து இவ்வளவு பெருசாக வந்ததுன்னா அதுக்கான கடின உழைப்பை அவர் கொடுத்தார். அவர் கொடுத்தனால தான். ஆனால் இப்போ பாஜக மாநில தலைவர் பதவியிலேருந்து அவரை தூக்கின பிறகு கட்சியில் இருக்கிற சீனியர்களுக்கு தான் வந்து ரொம்ப சந்தோஷம். அப்பா அண்ணாமலையை மாற்றியாச்சுப்பா அப்படின்னு சொல்லி. எடப்பாடி பழனிசாமி ஒரு சைடு டார்ச்சர்னா, கட்சிக்குள்ளே கூடையே பழகிட்டு இருந்த நிறைய பேர் வந்து அண்ணாமலை மாற்றினதுல ரொம்ப சந்தோஷம், ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டாடி இருக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி நடக்குது. இந்த நிகழ்ச்சியில் கருத்தரங்கில் அண்ணாமலை படமே போடலை. முன்னாள் மாநில தலைவர் அவர் தமிழிசை சவுந்தரராஜன் படத்தை போடுறீங்க, எல்முருகன் படத்தை போடுறீங்க, எல்லா படத்தையும் போடுறீங்க, அண்ணாமலை படத்தை மட்டும் போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய காண்டு என்ன அப்படிங்கிறது வெளியே பப்ளிக்காகவே நல்லாவே தெரியுது. இதனால பார்த்தீங்கன்னா அண்ணாமலையோட ஆதரவாளர்கள்லாம் ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. இன்னமும் கட்சிக்குள்ளே அண்ணாமலைக்கு ஆதரவு நிறைய தான் இருக்கிறாங்க, நிர்வாகிகள் ஆதரவு இருக்குது. முக்கியமான தலைவர்கள் பலர் வந்து என்ன செய்கிறாங்க, அண்ணாமலையை ஒதுக்குங்க, அண்ணாமலை இல்லாமல் நம்ம நடத்துவோம், அண்ணாமலை இல்லாமல் நம்ம பாஜக கூட்டத்தை பிரம்மாண்டமாக காட்டிடுவோம்னா இங்கே ஒன்றுமே நடக்கவே இல்லை. என்ன அது, ஒரே நாடு ஒரே தேர்தல் சம்பந்தமாக ஒரு கருத்தரங்கு கூட்டம் வந்து பாஜக சார்பாக, அதுவும் குறிப்பாக மாநில தலைவர் நயினா நாகேந்திரன் தலைமையில் நடைபெறுது. நயினா நாகேந்திரனுக்கு தெரியணுமா வேணாமா? நயினா நாகேந்திரனை வந்து தலைமை பதவி ஏற்றுக்கும் போது கூட அண்ணாமலை வந்து சொன்னார், நான் வந்து புயல் மாதிரி, அவர் வந்து தென்றல் மாதிரி, அவங்கள அப்படியே வருடி கொடுத்துட்டு போவாருன்னு. ஆனால் இந்த தென்றல் இப்போ தென்றல் மாதிரியே இல்லை. அண்ணாமலைக்கே வந்து எதிராக செயல்படுறாரோ நயினா நாகேந்திரன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி சென்னை திருவான்மியூர் ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் வந்து தமிழ்நாடு பாஜக சார்பாக ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒரு கருத்தரங்கு கூட்டம் நடந்துச்சு. இந்த கருத்தரங்கத்துக்கு வந்து சிறப்பு விருந்தினராக யார் வந்தார் அப்படின்னா ஆந்திர மாநில துணை முதலமைச்சர் ஜனசேனா கட்சியோட பவன் கல்யாண் தான் கலந்துக்கிட்டார். அவர் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் இது சம்பந்தமாக பேசுறதுக்கு வந்திருக்கிறாரு. வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கான ஒரு மதிப்பு மரியாதை அங்கே கொடுக்கவே இல்லை. ஏன்னா அங்கே வச்ச பேனர்கள் அப்படி, எல்லா பேனர்லையும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை படத்தை வந்து திட்டம் போட்டே புறக்கணிச்சிருக்கிறாங்க. இது வந்து எப்படி அண்ணாமலை ஆதரவாளர்களுக்கு கண்டிப்பாக டென்ஷன் ஆகுமா ஆகாதா? இப்போது அண்ணாமலைக்கு முன்னாடி வந்து தமிழிசை எல்முருகன் இருந்தார், அப்புறம் தமிழிசை சவுந்தரராஜன் அதுக்கு முன்னாடி இருந்தாங்க, அவங்கள படத்தெல்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் திட்டம் போட்டு அண்ணாமலை படத்தை மட்டுமே இந்த கருத்தரங்கு பேனரில் வைக்கலை அப்படின்னா கண்டிப்பாக இது அண்ணாமலை ஆதரவாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு டென்ஷன் ஏற்படுத்தியிருக்கும். எப்படி ஒரு மாநில தலைவர்லேருந்து இது ஆயிடுச்சு, அவர் பல்ல பிடுங்கிட்டோம், திரும்பவும் எப்படி அண்ணாமலைக்கு இவ்வளோ பெரிய ஆதரவு மக்கள் மத்தியில் இருக்குது, அதுவும் பாஜகவில் தொண்டர்கள் மத்தியில் இருக்குது, நிர்வாகிகள் மத்தியில் இருக்குது அப்படிங்கிறது வந்து புதுசாக மாநில தலைவரான நயினா நாகேந்திரனுக்கு நல்லாவே தெரியுது. இப்படியே போச்சுன்னா நம்மளை டம்மி ஆக்கிடுவாங்க, நாங்கள் டம்மி தலைவராக தான் தொடரணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் அவரும் இருக்கிறார். இதுக்கு வந்து தூவம் போடுறதுக்கு சில முன்னாள் அண்ணாமலை மேலே காண்டில் இருக்கிற சில நபர்கள் எல்லாமே என்ன செய்கிறாங்க, அவருக்கு நயினா நாகேந்திரனுக்கு இதை போல் நீங்கள் மாநில தலைவர், நீங்கள் வந்து சில இதெல்லாம் சொல்லணும். கண்டிப்பாக கருத்தரங்கத்தில் அண்ணாமலை படத்தை புறக்கணிங்கன்னு சொல்லணும். சொன்னால் அதை வந்து நடைமுறைப்படுத்தணும். அப்படி படுத்தினா கட்சியில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கட்சியை விட்டு தூக்கிடுங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் எல்லாம் கொடுத்தோன்னா நயினார் நாகேந்திரன் நம்ம தானே மாநில தலைவர், திரும்ப திரும்ப அண்ணாமலையவே எல்லாமே புகழ்ந்துட்டு இருக்காங்களே, அப்படிலாம் விட்டோம்னா நம்ம கட்சி பதவிக்கு வந்து ஆபத்து வந்துருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவருமே என்ன செய்கிறாரு, இது மாதிரி ஒரு ஆர்டர் போடுறாரு. இது மாதிரி அண்ணாமலை படம்லாம் நீங்கள் போடக்கூடாது, கருத்தரங்களில் வைக்கிற பேனர்கள் எதுலையுமே நீங்கள் போடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. நயினார் நாகேந்திரன் சொன்னோன்னா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு இவரே மாநில தலைவர், இவர் தான் காசு கொடுக்குறாரு பேனருக்கு ஃப்ளக்ஸுக்கெல்லாம், அப்புறமா அவர் சொல்கிறது தானே நம்ம கேட்க முடியும்னு பாஜக நிர்வாகிகள் சிலர் என்ன செய்கிறாங்க, நயினார் நாகேந்திரன் படம், பவன் கல்யாண் படம் இதில் எல்லாம் போடுறாங்க. சரி, இவங்க படத்தை மட்டும் போட்டால் கரெக்டு, ஆனால் மீதி முன்னாள் மாநில தலைவரான தமிழிசை சவுந்தரராஜன் படத்தை போட்டிருக்காங்க, எல்முருகன் படத்தை போட்டிருக்காங்க, அவர் மத்திய இணையமைச்சர் அவர் படத்தை போடுவாங்க. சரி, கரு நாகராஜன் படத்தை போட்டிருக்கிறாங்க, நாராயணன் திருப்பதி படத்தை போட்டிருக்காங்க, இப்படி நிறைய பேர் படத்தை வந்து போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி கொஸ்டின் வருது இல்லை. இதை வந்து எப்படி அண்ணாமலை ஆதரவாளர்னால ஏற்றுக்க முடியும்? கண்டிப்பாக வந்து இது வந்து அண்ணாமலையை மட்டப்படுத்துறதுக்காக இவங்க பண்ணுற ஒரு வேலை அப்படிங்கிறது நல்லா தெளிவாக தெரியுது, பச்சையாக தெரியுது. இந்த விஷயத்தை வந்து அண்ணாமலை ஆதரவாளர்கள் எப்படி எடுத்துவாங்க? அவங்க வந்து எக்ஸ்தல பக்கத்தில் வந்து அவங்க பதிவிடுறாங்க, அதிமுக பாஜக கூட்டணிக்கு இடையூறாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அப்படி பேசுகிறவங்க இப்படி திட்டம் போட்டு முன்னாள் மாநில தலைவர் படத்தை போடாமல் இவங்க வந்து அண்ணாமலையை வந்து நோகடிக்கிறாங்க அப்படின்னா அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் எப்படி வந்து இதை எடுத்துக்குவாங்க? சமூக வலைதளங்களை வச்சு இப்போ கிளி கிளின்னு கிழிச்சிக்கிட்டே இருக்காங்க. பாஜக கட்சியை நோட்டாக்கு மேலே ஒரு கட்சியே அப்படின்னு சொல்லி பெரிய திராவிட இயக்கங்களுக்கு இணையான ஒரு வாக்கு வங்கியை கொண்டாந்து வச்சார்ல அண்ணாமலை, அதுதான் அவர் செஞ்ச தப்பு. பாஜகவை தமிழ்நாட்டில் காலூன்ற வச்சார்ல, அதுதான் அவருடைய மிகப்பெரிய தப்பு. எப்பயுமே பாஜக ஒரு அடிமை கட்சியாகவே இருக்கணும், திராவிட இயக்கங்களோட கூட்டணி வச்சுக்கணும், அவங்க கொடுக்குற பிச்சை போடுற அந்த ஒரு 10 சீட்டோ 5 சீட்டை வாங்கிக்கிட்டு நம்ம பாட்டுக்கு அமைதியாக இருக்கணும், நம்ம வந்து இப்படியே காலத்தை ஓட்டிட்டு போயிடலாம், பாஜகங்கிற ஒரு கட்சியை தமிழ்நாட்டில் வளரவே விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கங்கணம் கட்டி கொண்டு செயல்படுற இந்த மாதிரி கும்பல் கூட அண்ணாமலை எப்படி இந்த இதுக்குள்ளே வந்தார்? அவர் நினச்சிருந்தா அப்பயே திமுகக்குள்ளே போயிருக்கலாம், இல்லை அதிமுகக்குள்ளே போயிருக்கலாம், இல்லை தனியாக கூட ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கலாம். எப்படி வந்து சகாயமா இயேசு கூட ஆரம்பிக்கிறேன்னு சொன்னார், ஆனால் ஆரம்பிக்க முடியல. சரி, ஒரு கட்சியில் மாநில தலைவர் பொறுப்பை கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது அவர் வந்து அந்த இதில் இறங்கி அந்த பதவிக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்க முடியுமோ, அந்த பதவிக்காக என்ன செய்ய முடியுமோ, இது வரைக்குமே எந்த தலைவருமே செய்யாத ஒரு விஷயத்த அண்ணாமலை பண்ணார். அதனால தான் இவ்வளவு இளைஞர் பட்டாளமும் அவர் பின்னாடி இருக்கு. அவ்வளோ நிர்வாகிகளும் வந்து அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அவ்வளோதான். அதுவும் கர்நாடகாவில் போய் 9 வருஷம் வேலை பார்த்தவர். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாமே அவர் எப்படி அந்த பேரெல்லாம் வாங்கினார்? திமுக வந்து கடுமையாக எதிர்த்தார். 2021 வந்து திமுக வந்து ஆட்சியில் உட்கார்ந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையோட பேச்சு, செயல்பாடுகள் எல்லாமே வந்து தொண்டர்களுக்கெல்லாம் பயங்கரமாக பிடிக்க ஆரம்பிச்சு. அண்ணாமலை முதல்ல ஒரு அரசியல்வாதி வேணும்யா, அவர் முதலமைச்சர் ஆக்கி பார்க்கணும்யா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட செயல்பட ஆரம்பிச்சாங்க. இவங்க எல்லாமே கீழே இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாமே என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏய் அண்ணாமலை முதலமைச்சர் ஆனாலும் ஆயிடுவார் போல இருக்கு, அங்கனே கட்டையா போடு அப்படின்னு சொல்லி கட்டை போடுறதுல தான் இருந்தாங்க. அவர் இறங்கி செயல்பட்ட கூட யாருமே குற்றச்சாட்டுகளே சொல்லலை. அவர் வாரம் வச்சுக்கிட்டாரு, அவங்க பேசுறதை எடுத்து இங்கிட்டு போட்டாரு, இங்கிட்டு இவங்க பேசுறதை இங்கிட்டு தூக்கி போட்டாரு, அவங்களெல்லாம் வீடியோ எடுத்து இது பண்ணாரு, அப்படி இப்படிலாம் சொல்றாங்க. அதெல்லாம் அவர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது, அவர் பண்ணவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. ஒரு வாரம் செட் பண்ணிக்கிட்டாரு, அவராக வந்து பாஜகவில் இருக்கிற முக்கியமான ஆட்கள், அவர் எதிர்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்தையுமே வந்து திட்டி திட்டி போடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கூட தான் திட்டுறாங்க. வாரம் வச்சிருக்கிறாரா, அவர் மாநில தலைவராக இருக்கிறாரா? அவர் ஒண்ணுமே இல்லை. இப்போ அவர் பாட்டுக்கு அமைதியாக இருந்துகிட்டு இருக்கிறார். இப்போவும் வந்து சமூக வலைதளங்கள்ல பாஜகவில் சிலரை வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதிமுக எடப்பாடி பழனிசாமியும் விமர்சனம் பண்றாங்க. இதுக்குள்ள நயினார் நாகேந்திரன் என்ன செஞ்சாரு, நீங்க வந்து ஊடக பிரிவெல்லாம் கூப்பிட்டு வச்சு இப்படியெல்லாம் வந்து நீங்கள் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையெல்லாம் பேசக்கூடாதுன்னு ஒரு 15 சமூக வலைதளங்கள் வந்து எங்களுக்கு டவுட்டாக இருக்குது, நீங்கள் வந்து அண்ணாமலை ஆதரிக்கிறீங்க, எடப்பாடி பழனிசாமியை கேவலமாக பேசுகிறீங்க, கூட்டணிக்குள்ளே இது பிரச்சனையை உருவாக்கிறோம் அப்படி இப்படிலாம் மிரட்டினார். உங்களை கண்காணிப்போம், நீங்கள் சோசியல் மீடியாவில் போடுற பதிவுகளை பார்ப்போம், உங்களை கட்சியை விட்டே தூக்கிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. கட்சியை விட்டு தூக்குனா தூக்கிக்கங்க அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் இப்போ அண்ணாமலை ஆதரவாளர்லாம் இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படி பண்ணால் அப்புறம் அவங்களுக்கு கோவம் வருமா வராதா? அண்ணாமலை ஆதரவாளருக்கு கோவம் வருமா வராதா? இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்குது, எல்லா முன்னாள் மாநில தலைவர் படம்லாம் போடுறீங்க, அண்ணாமலை படத்தை மட்டும் திட்டம் போட்டு நீங்கள் வந்து நிராகரிக்கிறீங்க அப்படின்னா அதை எப்படி அவங்களால ஏற்றுக்க முடியும்? அந்த கோபம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை ஆதரவாளர்லாம் தொடர்ந்து இன்னமும் திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இப்போ இன்னைக்கு இந்த நடந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த விஷயத்துல வந்து பவன் கல்யாண் வராரு பேசுறாரு அப்படின்னா அந்த நிகழ்ச்சியில் அண்ணாமலைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்கணும். சரி, இந்த கருத்தரங்கில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பாஜக நிர்வாகிகள்லாம் வருவாங்க, வந்தாங்கன்னா நம்ம இது பண்ணணும், பேசணும், நம்மளுக்கு கும்பல் காட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2000 சேரை போடுறாங்க. 2000 சேரை போட்டால் வந்த கும்பல் ரொம்ப ரொம்ப கம்மி. திட்டம் போட்டு எப்படி இவங்க அண்ணாமலையை நிராகரிக்கிறாங்களோ அதே போல் வந்து அண்ணாமலை ஆதரவாளர்கள் கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள் எல்லாமே திட்டம் போட்டு அவங்களும் என்ன செஞ்சுட்டாங்க, இந்த மீட்டிங்கில் கலந்துக்கவே இல்லை. ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னா அண்ணாமலை வர்றாரு அப்படின்னு தெரிஞ்சா அங்கே அவ்வளவு கும்பல் இருக்கும், அந்த மண்டபமே நிரம்பி வழியும், அப்படி கும்பல் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 2000 பேருக்கு சேர் போட்டாங்க. சேர் போட்டு வரவே இல்லை, கும்பல் வரவே இல்லை. நிகழ்ச்சி நேரம் தொடங்கிருச்சு, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இவ்வளவு சேர் காலியாக கிடந்துச்சுன்னா எடுத்து ஃபோட்டோ எடுத்து போட்டுருவாங்களே அப்படின்னு பயந்துட்டு இதில் 1500 சேரை எடுத்துட்டாங்க. 2000 சேர் போட்டதில் 1500 சேரை எடுத்துட்டாங்க. எடுத்த பிறகும் பார்த்தீங்கன்னா 500 சேர் தான் இருக்குது. 500 சேர்லையும் உட்கார்றதுக்கு ஆளே கிடையாது. அந்த வீடியோலாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இது அண்ணாமலை வளர்த்த கட்சியா? அண்ணாமலை தமிழ்நாட்டில் இந்த கட்சிக்காக எவ்வளோ மெனக்கெட்டு வளர்த்து எவ்வளோ ஒரு பரபரப்பாக இந்த பாஜகவை வச்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில் பாஜக இவ்வளவு மோசமாக போயிட்டுருக்குது, இது எதுக்கு அப்படின்னு சொல்லி பாஜகவில் புதுசாக ஒரு மிஸ்டு கால் கொடுத்து சேர்ந்த கும்பல் ஒன்று இருக்கும்ல, அண்ணாமலைக்காக மிஸ்டு கால் கொடுத்து சேர்ந்த கும்பல், அந்த கும்பல் எல்லாமே ரொம்ப பெரும் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை வந்து இவங்க எப்படியா இவங்களால நிராகரிக்க முடியுது, புறக்கணிக்க முடியுது? அண்ணாமலை வந்து பிரச்சாரம் பண்ணலைன்னா பாஜகவில் நிற்கிற வேட்பாளர்கள் கூட ஓட்டு வாங்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அண்ணாமலையே பிரச்சாரம் பண்ணாலும் அண்ணாமலை சொன்னாலும் பாஜகவோட அண்ணாமலை ஆதரவாளர்களோட எண்ணம்லாம் என்னவா இருக்கும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஓட்டு போட மாட்டாங்க. அண்ணாமலைக்கு மட்டும் கூட ஓட்டு போடுவாங்க. அண்ணாமலை எங்கேயாவது சட்டமன்ற தேர்தலில் கோயம்புத்தூர் சைடு நின்றாரு அப்படின்னா அவருக்காக ஓட்டு போடுவாங்க. ஆனால் இது போன்ற நபர்களுக்கு சத்தியமாக ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தென் மாவட்டங்களில் நயினார் நாகேந்திரன் நின்றாருன்னா நெல்லையில் தோக்கடிப்பாங்க பாஜக அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம்லாம் பேச்செல்லாம் இப்போ அண்ணாமலை ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்களை போட்டு கிளி கிளி கிளின்னு கிழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தேவையா? இது நயினா நாகேந்திரனுக்கு என்ன? அண்ணாமலை போல் வழக்கம் போல் அண்ணாமலையை கூப்பிட்டு வச்சு வாங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டியது தானே. இப்படி கொடுக்காம இப்படி அண்ணாமலையை வந்து தொடர்ந்து வந்து அவமானப்படுத்துறது வந்து சரி கிடையாது. பாஜகவுக்கு இது அழகு கிடையாது. இது பாஜக மேலிடம் வந்து உணர்ந்து செயல்பட்டால்தான் இதோட உண்மைத்தன்மை புரியும். ஏன்னா தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாருங்கிறதுக்காக அண்ணாமலையை மாற்றினது, கட்சிக்குள்ளே இருக்கிற காழ்ப்புணர்ச்சியில் இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்கள் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அண்ணாமலை பதவியிலேருந்து தூக்குறது, அவர்கிட்ட இருந்து மாநில பதவியை பிடுங்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை விட்டுட்டு ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியலை பாஜக எடுத்து செஞ்சாதான் தமிழ்நாட்டில் வளர முடியும். பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி இது திட்டம் போட்டு இன்னைக்கு அண்ணாமலையை வந்து புறக்கணிச்சிருக்கிறாங்க, நிராகரிச்சிருக்காங்க. பேனர் ஃப்ளக்ஸில் வந்து அண்ணாமலை படமே இல்லாமல் பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா என்ன நம்ம போட்டு போகிறோம். நன்றி, வணக்கம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.